Tamil Nadu teacher eligibility test TET 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் 1 நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர், அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். 1. பொருந்தாத ஒன்றை கண்டறிய. தனித்தமிழ் தந்தை மு. வரதராசனார் அப்படின்றது பொருந்தாதது, இது எல்லாமே பொருந்தக்கூடியது தான். ஆராய்ச்சி பேரறிஞர் மயிலை சீனி வேங்கடசாமி, அது சரி. தமிழ் தென்றல் திருவிகா சரி. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், அதுவும் சரிதான். இது மூணுமே அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த பாடம் வந்து மயிலை சீனி வேங்கடசாமி அவரை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த பாடமே. தனித்தமிழ் தந்தை அப்படின்றவர் மறைமலை அடிகள், அதுதான் சரியான ஆன்சர். ஸோ இங்கே பொருந்தாத ஒன்றை கேட்குறாங்க. தனித்தமிழ் தந்தை மு. வரதராசனார் அப்படின்றது பொருந்தாதது, அதுதான் ஆன்சர். 2. ச. தா. சற்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல். இவர் சற்குணம் பேசுன பேச்சு கேட்டுட்டு மயிலை வேங்கடசாமி அவர்கள் கிறித்துவமும் தமிழும் அப்படின்ற நூலை எழுதினார். 3. மயிலை சீனி வேங்கடசாமி பிறந்த நாள் டேஸ், பிறப்பிடம் டேஸ். அவர் பார்த்தீங்கன்னா சென்னை மயிலாப்பூரில் 16/12/1900 பிறந்தார். சென்னை மயிலாப்பூர். 4. மயிலை சீனி வேங்கடசாமியின் தந்தை டேஸ் ஆவார். தந்தையார் பெயர் பார்த்தீங்கன்னா சீனிவாசன் அவர்கள். 5. மயிலை சீனி வேங்கடசாமியின் தமையனார் டேஸ் ஆவார். தமையனார் பார்த்தீங்க அப்படின்னா கோவிந்தராசன் அவருடைய பேர். 6. மயிலை சீனி வேங்கடசாமியின் தந்தையார் பணி டேஸ், தமையனார் பணி டேஸ். தந்தையார் பணி பார்த்தீங்கன்னா அவர் மயிலை சீனி வெங்கடசாமியினுடைய தந்தையார் சித்த மருத்துவர். தமையனார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் ஆசிரியர். 7. மயிலை சீனி வெங்கடசாமி ஆசிரியர் பயிற்சி பெற்று தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றிய ஆண்டுகள். 25 ஆண்டுகள் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணியாற்றியிருந்தார் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். 8. 1934 தோப்போ மீனாட்சி சுந்தரனார் சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் நடத்திய தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் கிறித்துவமும் தமிழும் என்ற பொருள் குறித்து உரையாற்றியவர். சாத்தா சர்க்குணர். தோப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் நடத்திய தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் பேசினார். அதை வச்சு ஸோ அந்த தாக்கத்தின் விளைவாகத்தான் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் கிறித்துவமும் தமிழும் அப்படின்ற அந்த நூலை எழுதினார். 9. மயிலை சீனி வெங்கடசாமி முதல் நூல்.
கிறித்துவமும் தமிழும். 10. மயிலை சீனி வெங்கடசாமி புலமை பெற்றிருந்த எழுத்துகள். அவருக்கு பார்த்தீங்கன்னா வட்டெழுத்து, கோல் எழுத்து, தமிழ் பிராமி எழுத்து எல்லாமே தெரியும். மூன்றும் சரி. 11. மயிலை சீனி வெங்கடசாமி எந்தெந்த பல்லவ மன்னர்களை பற்றி நூல்களை எழுதினார்? மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன் இவங்க பற்றி எல்லாரும் நூல் எழுதியிருக்கிறார் இவர். மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன். 12. 1905களில் டேஸ் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஆட்சி புரிந்த மன்னர்களை பற்றிய ஆய்வில் ஈடுபட்டவர் மயிலை சீனி வெங்கடசாமி. பார்த்தீங்கன்னா கிபி 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய மன்னர்களை பற்றி இவர் ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறாரு. 13. கவின் கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் நூல் டேஸ். ஆசிரியர் டேஸ். தமிழர் வளர்த்த அழகு கலைகள். இவர் எழுதிய அந்த கவின் கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த ஒரு முழுமையான முதல் நூல். எழுதியவர் மயிலை சீனி வெங்கடசாமி. 14. தமிழக அரசின் முதல் பரிசை பெற்ற மயிலை சீனி வெங்கடசாமியின் நூல் தமிழர் வளர்த்த அழகு கலைகள். 15. தன் நூல்களின் படங்களை தானே வரைந்து வெளியிட்டவர். தன் நூல்களின் படங்களை தானே வரைந்து வெளியிட்டவர் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். வந்து அவர் எழுதின புக்குக்கு அவரே படங்கள் வரைவார். 16. அண்ணாமலை பல்கலைக்கழக தமிழ் துறையில் அறக்கட்டளை சொற்பொழிவு ஒன்றினை வெங்கடசாமி நிகழ்த்திய ஆண்டு 1962. 17. தமிழக வரலாற்றினை பல கோணங்களில் மீட்டுருவாக்கம் செய்வதற்கான சான்றாக விளங்கும் வெங்கடசாமியின் நூல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்ற நூல் அவர் எழுதியிருக்காரு. அது வந்து தமிழக வரலாற்றினுடைய பல கோணங்களை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய சான்றாக விளங்குது. 18. தமிழ்நாட்டு வரலாறு என்னும் நூலின் சிறப்பு. அது பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் முதலிய இலக்கிய தரவுகளை கொண்டு இந்நூல் எழுதியிருக்கிறாரு மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். அதோட துளு மொழியையும் தமிழ் மொழியையும் ஒப்பிட்டு ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறாரு. குறைந்த ஆதாரங்களை கொண்டு ஒரு பெரிய வரலாற்றையே உருவாக்கிய பெருமை இவரை சாரும், மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களையே சாரும். 19. ஒவ்வொரு நூற்றாண்டையும் எவ்வகையில் ஆவணப்படுத்துவது என்பதற்கான முன்னோடியாக விளங்கும் மயிலை சீனி வெங்கடசாமியினுடைய நூல் ஸோ 19ஆம் நூற்றாண்டு தமிழ். இப்போ நம்ம ஏதாவது ஒரு நூற்றாண்டை பற்றி நம்ம ஒரு நூல் எழுதணும் அப்படின்னா கூட மயிலை வெங்கடசாமி அவர்கள் எழுதிய 19ஆம் நூற்றாண்டு தமிழ் அந்த புக்கை ரெஃபரன்ஸாக வச்சு தான் எழுத முடியும் அப்படின்ற அளவுக்கு அந்த புக்கில் அவர் ஆவணப்படுத்தியிருக்கிறாரு. 20. மறைந்து போன தமிழ் நூல்கள் என்னும் நூலில் வெங்கடசாமி மறைந்து போன டேஸ் நூல்கள் தொடர்பான குறிப்புகளை கூறியுள்ளார். ஸோ 333 நூல்களை அவர் சொல்லியிருக்கிறாரு இந்த மாதிரி மறைந்து போன தமிழ் நூல்கள் அப்படின்றதால. 21. தாங்கெட நேர்ந்த போதும் தமிழ் கெடலாற்றா அண்ணல் வெங்கடசாமி என்பேன் அப்படி சொன்னவர் யார்? பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் அந்த மாதிரி சொன்னார் வெங்கடசாமி அவர்களை பற்றி. 22. வெங்கடசாமி டேஸ் என்னும் இதழில் எழுதிய சொல் ஆய்வு கட்டுரைகள் அஞ்சிறை தும்பி என்ற தொகுப்பாக வெளியிடப்பட்டது. செந்தமிழ் செல்வி, செந்தமிழ் செல்வி, அஞ்சிறை தும்பி, வெங்கடசாமி அப்படியே லிங்க் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. 23. மத்த விலாசம் என்ற நாடக நூலை இயற்றியவர் டேஸ். அதனை ஆங்கில மொழியாக தமிழாக்கியவர் டேஸ். பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்ம பல்லவன் பார்த்தீங்கன்னா மத்த விலாச பிரகடனம் அப்படின்றது வடமொழியில் எழுதினார். அதை தமிழில் ஆங்கிலம் வழியாக தமிழாக்கியவர் மயிலை சீனி வெங்கடசாமி. 24. சங்ககால பசும்பூன் பாண்டியன் தன் கொடியில் டேஸ் சின்னத்தை கொண்டிருந்தான் என்ற செய்தி அகநானூற்றில் 162 இருக்கிறத முதன் முதல்ல அறிந்து வெளிப்படுத்தியவர் வெங்கடசாமி. அந்த சின்னம் என்ன சின்னம்? யானை. நம்ம பார்த்துருப்போம், சேரர்கள் வந்து வில்லு, சோழர்கள் வந்து புலி, பாண்டியர்கள் வந்து மீன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சங்ககால பசும்பூன் பாண்டியன் வந்து தன்னுடைய கொடியில் யானை சின்னத்தை பொறிச்சிருக்கிறான் அப்படின்றது அகநானூற்று பாடலில், அதாவது 162வது பாடலில் இருக்குது அப்படின்னு சொல்லி முதன் முதல்ல அறிஞ்சு அதை வெளிப்படுத்தியவரே மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். 25. களப்பிரர் பற்றி ஆய்வு செய்து களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் என்னும் நூலை வெளியிட்டவர் மயிலை சீனி வெங்கடசாமி. பொதுவாக களப்பிரர் ஆட்சி வந்து இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். ஆனால் அதை இவர் வந்து வித்தியாசமான கோணத்தில் அணுகி களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் அப்படின்ற நூலை வெளியிட்டிருக்கிறார் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்து திருவோம். நன்றி.